மெய்யினுள் ஓர் சரணாலயம் ஆனந்த மெய்ப்பொருளில் அருளியது. பன்னிரண்டு. அக்கமாதேவி. தேகமிடை உடை அகற்றிக் காயச் சட்டை கழன்று சதகமாகி நின்ற யோகியே! சிரம் ரோமம் தேகத்தை மூடியே சம்மமிட்டு அமர்ந்த மானிடை கொண்ட தேவ யோகியே! சிரமேல் அமர்ந்த கமலம் நாதன் கைப்பட்டு தேவ யோகியின் சாரம்மேல் உருண்டோடி கீழ்ப்புனை நடுவே மலர்ந்து நின்ற கோலவிழி அழகி! நாதன் உயிர் வாங்கப் புழவாய் மலர்ந்து புழுதியில் விழாவண்ணம் தன்வாய் திறந்த ஆவுடையாளாகின்றாள். கீழ் இறங்கிய கமலம் ஒன்று தேவியார் ஆவுடையின் மேல் நாதன் உயிரைச் சிரசின் மீது மலரச் செய்து அதைக் கீழே விழாவண்ணம் ஆவுடையாய்த் தாங்கி நிற்கும் அற்புதம் நிறைந்த ஒரு கமலம் அக்கமாதேவியார். இப்புகைப்படத்தில் உள்ள வார்த்தைகள் அனைத்தும் உணர்வுகள் அனைத்தும் உங்களுக்கு.